Right, okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பண்ணசாமி கோவில் மிஸ்டர் ஒயிட் காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும்
எங்கள் மனதை விட்டு மறையாத சோழம்பட்டி தங்க நினைவுகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் பொன்னமராவதி ஒன்றிய தலைவர் சிஎம்பட்டியை சேர்ந்த MP Ramkumar சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தையன் துணையோடு UMS white காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருங்குறிச்சிப்பட்டி கோனார்கள் சார்பாக வீணாராணா சானா கார்த்திக் சார்பாக 501, தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் பொன்னமராவதி ஒன்றிய தலைவர் சிஎம்பட்டியை சேர்ந்த MP Ramkumar சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்த குவிந்த வண்ணம் உள்ளதா.
எவ்வாறு
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு வீரர்களும் துடிப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரம்.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா இல்லை காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருங்குறிச்சிப்பட்டியை சேர்ந்த கோனார்கள் சார்பாக VN Rana சானா கார்த்திக் சார்பாக 501, தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் பொன்னமராவதி ஒன்றிய தலைவர் சிஎம்பட்டியை சேர்ந்த MP Ramkumar சார்பாக 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு வழங்குவதாக திரைப்பட புகழ் பொன்னமராவதி மாநகர் கண்டெடுத்த அருமைக்குரிய அன்பு சகோதரர் சலசலக்கும் சசிகுமார் சார்பாக சிறப்பு பரிசு இனிமே சொல்லுவார் என்னன்னு.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அருணாச்சலம் முருகன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்த குவிந்த மன்னம் உள்ளத.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார். நல்ல ஜோர கைதட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு, எங்கு நிறைந்திருக்கு செல்லு செல்லு, படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு, இதுவா நாகரிகம் சொல்லு, பூரா கையிலையும் செல்லு. நல்ல நாட்டு மாடு 10,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுங்க.
சீட்டி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து அதுவே ஆக்கம் அருந்து.
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா.
துடிப்பு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
ஆற்றல் மிக்க காளையா? அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக ஒரு ஆட்டுக்குட்டி.
மேலும் இந்த சுற்றில் வெற்றி பெறுபவர்களுக்கு சிறப்பு பரிசாக ஆட்டுக்குட்டி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். செம்மறி கிடாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆட்டுக்குட்டி இல்லனே,
மலேசியா வாழ் இளைஞர் நமது ஊரை சேர்ந்த ரோசா மகன் ரஹீம் வழங்கும் ஒரு ஆட்டுக்குட்டி,
ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு
ஆட்டுக்குட்டி இல்லனே, செம்மறி கிடாய்.
செம்பரி கிடாய்.
ஆடுது.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சோழம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத தங்கம் நினைவு கொள்ளும் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஊமை மந்தையன் துணையோடு UMS white காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த.
வீரர்களே, மாட்டிடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவு பெற்ற பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்த சுற்று மாட வாடிவாசட்ட கொண்டாங்க. டீம் வாடிவாசட்ட வந்துருங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா.
சீட்டியடியுங்கள், கைதட்டு, மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க. மாட
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாட்டிட உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அப்படி அந்த ஆட்டுக்குட்டியை தூக்கி கொடுத்துருப்பா சத்தி.
ஆட்டுக்குட்டியை தூக்கி கொடுத்துருங்க.
அந்த பரிசு காசை வாங்கிட்டு போயிருங்க. அப்படியே ஒரு வழியா ஆட்டுக்குட்டியை தூக்கி கொடுத்துருங்க.
என்ன கொடுக்குறீங்க?
அண்ணே ஒரு ஆட்டுக்குட்டி அங்கே கொடுத்துட்டு ஒரு ஆட்டுக்குட்டி இங்க கட்டுங்க பின்னாடி.